லோக்சபா தேர்தலில் இரண்டு முக்கியமான எம்பிக்களுக்கு மீண்டும் போட்டியிட திமுக வாய்ப்பு வழங்காது என்று அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. லோக்சபா தேர்தலையொட்டி திமுக மார்க்சிஸ்ட் இடையே நடந்த தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த கட்சி ராமநாதபுரத்தில் போட்டியிடும் என்று அறிவித்துள்ளது. அதேபோல் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் மீண்டும் நாமக்கல் தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அந்த தொகுதியின் எம்பியாக அந்த கட்சியின் AKP Chinraj உள்ளார். ஆனால் இந்த தேர்தலில் புதுமுகத்துக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கட்சியிலே முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் திமுக முதல் ஆளாக தொகுதி பங்கீடு விவரங்களை வெளியிட தொடங்கியுள்ளது. பொதுவாக தமிழ்நாட்டில் தேர்தல் காலங்களில் ஜெயலலிதா செய்யும் முக்கியமான செயல் ஒன்று தற்போது அதிமுகவில் மிஸ் ஆகி வருகிறது. அதாவது நீங்கள் எல்லாம் பொறுமையாக பேச்சுவார்த்தை நடத்துங்க, நாங்க துரிதமா முடிவெடுத்துட்டோம் என்று சொல்லும் அளவிற்கு திமுக தமிழக தேர்தல் களத்தில் வேகம் காட்ட தொடங்கியுள்ளது. இதே ஒரு செயலை ஜெயலலிதா இருந்தபோது செய்தார்கள். ஆனால் தற்போது அதிமுகவில் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையை கூட முடிக்கவில்லை. அடுத்ததாக கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரமேஷுக்கு மீண்டும் திமுக வாய்ப்பு வழங்காது என்கிறார்கள். முந்திரி ஆலையில் ஊழியர் மரணம் காரணமாக இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்கிறார்கள். அதாவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மேல் மாம்பட்டு என்ற கிராமத்தில் வசித்து வந்தவர் கோவிந்தராஜ். இவர் பாமக கட்சியில் உறுப்பினராக இருக்கிறார். மேலும் கடலூர் திமுக எம்பி ரமேஷுக்கு சொந்தமான முந்திரி ஆலையில் இவர் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன் வேலைக்கு சென்ற இவர் இரவு முழுக்க வீடு திரும்பவில்லை. அங்கு கடந்த 6 வருடமாக வேலை செய்து வந்த கோவிந்தராஜ் 8 மணிக்கு முன்பாக வீட்டிற்கு வருவது வழக்கம். ஆனால் அன்று இரவு நெடுநேரமாகியும் வீட்டிற்கு வரவில்லை. பின்பு கோவிந்தராஜின் மகன் செந்தில்வேலனுக்கு கோவிந்தராஜின் மரணம் குறித்து செய்தி சென்றுள்ளது. திமுக எம்பி ரமேஷின் உதவியாளர் தன்னிடம் இந்த செய்தி குறித்து தெரிவித்ததாக செந்தில்வேலன் குறிப்பிட்டுள்ளார். அதில் உங்கள் அப்பா விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார், அவரை பண்ருட்டி மருத்துவமனையில் வைத்திருக்கிறோம் என்று தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது அப்பா கோவிந்தராஜின் மறைவு குறித்து செந்தில்வேல் சந்தேகம் எழுப்பியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து வரும் நிலையில் அவருக்கு மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்கிறார்கள். இதுபோக பொள்ளாச்சி எம்பி சண்முக சுந்தரத்திற்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படாது என்கிறார்கள். இவரை பற்றி நல்ல ரிப்போர்ட் திமுக தரப்பிற்கு செல்லவில்லை என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாம். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.